இப்போ வந்து சிலர் வந்து ஒரு செயல் செய்யும்போது எனக்கு மூடு இல்லை, எனக்கு அந்த மூடே இல்லை, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எதை எதை செய்கிறதா இருந்தாலும் அந்த மூடு வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மனநிலை எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலை இல்லை என்றால் அவங்க ஒரு செயலை செய்ய மாட்டாங்க. ஒரு செயல் செய்வதற்கு அந்த மனநிலை எனக்கு வேணும், இயல்பாக எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஒரு மனநிலை, ஒரு மூடு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூடு மூடு இல்லை, மூடு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இது ஆனால் சிலர் என்ன பண்ணுவாங்க, ஆனால் இன்னொன்று என்னென்னா, ஒரு செயலை செய்தாலே நமக்கு அந்த மனநிலை வந்துவிடும். நீங்கள் எந்த செயலை செய்வதற்கு ஒரு மனநிலையை எதிர்பார்க்கிறீர்களோ, ஒரு மூடை எதிர்பா எதிர்பார்க்கிறீர்களோ, அதே செயலை நீங்கள் செய்தாலே அந்த மனநிலை வந்துவிடும். இதுதான் வந்து ஒரு அடிப்படையான. அதனால் வந்து மூடு இல்லை, எனக்கு மூடு இல்லை, இல்லை எனக்கு வந்து இப்போதைக்கு எனக்கு அந்த மூடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த செயலையும் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை வந்து செய்யாமல் போகாதீங்க. ஒரு கடமைன்னு அப்போது மூடு இல்லை, எனக்கு அந்த மனநிலைன்னு சொல்கிறது வந்து சுயநலன், சுயநலன் சார்ந்தது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணுவீங்க. அப்போதைக்கு பண்ணணும்னு நினச்சா அந்த செயல்களை செய்வீங்க. அப்படி இல்லாமல் ஒரு செயல்களை செஞ்சு தான் ஆகணும். உங்கள் மனநிலையெல்லாம் இங்கே முக்கியமே கிடையாது. ஒரு செயலை நீங்கள் செய்து தான் ஆக வேண்டும். உங்களுக்காக இல்லை என்றால் கூட பிறருக்காக நீங்கள் செய்து தான் ஆகணும். அப்படிங்கும்போது மூடெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு உணவகம் நடத்துகிறாரு அப்படின்னா, இன்றைக்கி கடை திறப்பீங்களா மாட்டிங்களா? இன்றைக்கா இன்றைக்கி எனக்கு மூடு இல்லைங்க, நான் இன்றைக்கி கடை லீவு அப்படின்னா, அப்போ அவர் வந்து அவருடைய சுயநலத்துக்காக தான் அந்த உணவகத்தை நடத்துகிறார், அந்த ஹோட்டல் நடத்துகிறார். ஏன்னா அந்த ஹோட்டலில் கோ ஹோட்டலில் மற்றவங்களாம் வந்து சாப்பிடுவாங்களே, நமக்கு மூடு இருக்கோ இல்லையோ, அப்போ மற்றவங்களுக்காக தான் நம்ம நடத்துகிறோம் அப்படிங்கும்போது அவர் அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும். மூடெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்போது ஒரு கடை ஒரு கடை இருக்குது அப்படின்னா, ஒரு கடை இருக்குது அல்லது ஒரு ஹோட்டல் வச்சுருக்காரு ஒருத்தர் அப்படின்னா, இன்றைக்கி க இன்றைக்கி கடை திறப்பீங்களா இல்லையா, இன்றைக்கி ஹோட்டல் திறப்பீங்களா இல்லையா அப்படின்னா, இல்லைங்க எனக்கு மூடு இல்லை, அதனால நான் அன்றைக்கி கடைக்கு லீவ் விட்டேன் அப்படின்னா அது வெறும் சுயநலம் தானே. உனக்கு மூடு இருக்கோ இல்லையோ நீ கடை திறந்து தான் இருக்கணும். எப்போல்லாம் உனக்கு மூடு இல்லையோ அப்போல்லாம் நீ கடை திறந்து போட்டேன்னா அது வெறும் சுயநலம் தானே, உனக்கு பிறர் மேலே அக்கறை இல்லை. இப்போ ஒரு பள்ளி ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடத்து ஓனர் இருக்கார், அப்படி ஓனர் உரிமையாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் அவர்கிட்ட போய் இன்றைக்கி பள்ளிக்கூடம் திறப்பீங்களா இல்லையா அப்படின்னா, இல்லைங்க எனக்கு மூடு இல்லை, இன்றைக்கி நான் லீவ் விட்டேன் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ ஸ்கூல் அது அப்போது நாம் செய்கிற வேலை இருக்குது பாருங்கள், அது வந்து நமக்காக செய்யலை. நாம் நாம் செய்கிற தொழில் இருக்குது பாருங்கள், அது நமக்காக செய்யலை, மற்றவங்களுக்காக நாம் செஞ்சிட்ருக்கோம். எந்த ஒரு தொழிலும் பாருங்கள், ஒரு டெய்லர் இருக்கார், அவர் டெய்லர் துணி தைக்கிறாரு. இன்றைக்கி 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 கடைக்கு த கடையை திறப்பீங்களா மாட்டிங்களா? இன்றைக்கி டெய்லர் என்ன டெய்லர் இன்றைக்கி கடை திறப்பீங்களா மாட்டிங்களா? உடனே அவர் என்ன சொல்லுவார், எனக்கு நீங்கள் மூடு இல்லைங்க கடைக்கு லீவு அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவர் வந்து மற்றவங்களுக்காக வேலை பார்க்கல, அவர் அவருக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுவார், விருப்பம் இல்லைன்னா அப்போ என்ன ஆகும், நாளடைவில் அது அழிவை சந்தித்து விடும். அப்போது நம்ம செய்கிற எல்லா வேலையும் மற்றவங்களுக்காக தான் நம்ம செய்கிறோம். நாம் செய்கிற எல்லா வேலையும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், ஒரு டாக்டராக இருக்கட்டும், அது மாதிரி ஒரு டாக்டர் எனக்கு இன்றைக்கி மூடு இல்லைங்க, அதனால் நான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் வந்து ஒரு ஆசிரியர் எனக்கு இன்றைக்கி மூடு இல்லை, அதனால் நான் பாடம் நடத்த மாட்டேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போது நாம் செய்கிற வேலை இருக்குது பாருங்கள், இந்த வேலை என்பது இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் நாம் செய்கிற தொழில் என்பது மற்றவர்களுக்காக தான் செஞ்சிட்ருக்கோம். எல்லா வேலையுமே நம்ம மற்றவங்களுக்காக தான் செய்கிறோம், மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் செய்கிறோம். அது மாதிரி பிறரும் என்ன பண்ணுறாங்க, அப்படி செய்கிறனால தான் நமது தேவைகளும் பூர்த்தி செய்யப்படுகிறது. இன்றைக்கி நாம் நாம் சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா யாரோ ஒரு விவசாயி எங்கேயோ, அது நமக்கு தெரியாத ஒரு நாட்டில் கூட ஒரு விவசாயம் பண்ணி அந்த உற்பத்தி பொருள் இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அப்போ வந்து அப்போ நம்ம சாப்பிட்டு நாம் நாம் ஒரு விவசாயியாக இருந்தால் நாம் நம்முடைய விவசாய நிலத்தில் உற்பத்தி பண்ணுற உணவுப் பொருளை உலகத்தில் யாரோ கூட சாப்பிடுவாங்க, நமக்கு தெரியாதவங்க. அப்போ நாம் நமக்காக வேலை பார்க்கல. இந்த உலகத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் நாம் செய்கிற தொழில் இருக்கு பாருங்கள், அது நமக்காக இல்லை, பிறருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக. அப்படி யாரோ உழைச்சனால தான் பிறருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக இப்படி உலகத்தில் பல பேர் உழைச்சி தான் பல்வேறு தேவைகளை நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் இன்றைக்கி வந்து ஃபேன் போ ஃபேன் யூஸ் பண்ணுறேன், வீட்டில் டிவி பார்க்குறேன், மொபைல் ஃபோன் பார்க்குறேன், தண்ணீர் குடிக்கிறேன், உணவு சாப்பிட்றேன், எல்லாம் சாப்பிட்றேன்னா யாரோ ஒருத்தர் எனக்கு யாரோ ஒருத்தர் பிறருக்காக பிறருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக அவங்க அவங்கவுங்க தொழிலில் உழைக்கிறாங்க. உழைச்சி அதோட உற்பத்தியோட பலனை தான் நான் அனுபவிக்கிறேன், என்னை போல் பலரும் அனுபவிக்கிறாங்க. அது மாதிரி நானும் உழைக்கிறேன், அப்புறம் என்னுடைய உழைப்பின் பலனை மற்றவங்களும் அனுபவிக்கிறாங்க. அதனால் மூடு இல்லை, எனக்கு மூடு இல்லைன்னு சொல்லிவிட்டு நம்ம வேலை செய்யாமல் இருக்க முடியாது. வேலை செஞ்சு தான் ஆகணும். நமக்கு மூடு இருக்கோ இல்லையோ, நமக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இருக்கு இல்லையோ, நாம் வேலை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நம்ம மற்றவங்களுக்காக தான் உழைச்சிட்ருக்கோம், மற்றவங்களும் நமக்காக தான் உழைச்சிட்ருக்காங்க. நாம் ஒரு ட்ரெஸ் போடுறோம், யாரோ ஒருத்தர் உற்பத்தி பண்ண ட்ரெஸ்ஸை தான் நாம் போடுறோம், யாரோ ஒருத்தர் வந்து கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாம் வசிக்கிறோம். இப்படி நாம் உண்ணுகிற உணவு, நாம் பயன்படுத்துகிற எரிவாயு சிலிண்டர் சமையல் அறையில், யாரோ நாம் பயன்படுத்துகிற பெட்ரோல், இரு சக்கர மோட்டார் வாகனம், நான்கு சக்கர மோட்டார் வாகனம் யாரோ தான் உற்பத்தி பண்ணி நம்மகிட்ட கொடுத்தாங்க. அப்போது நான் வந்து எனக்கு மூடு இல்லைன்னு சொல்லிட்டு நான் சும்மா இருக்கேன், விருப்பப்பட்டால் மட்டும் நான் வேலை செய்கிறது விரு அப்படிலாம் இல்லாமல் நாம் பிறருக்காக உழைக்கிறோம், நமக்காகவும் பிறர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மனநிலையை எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. எனக்கு விருப்பம் இருந்தால் தான் செய்வேன், எனக்கு மூடு இருந்தால் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. விருப்பம் இருக்கோ இல்லையோ, உனக்கு மூடு இருக்கோ இல்லையோ, நீ செய்யணும். நீ வந்து அதை செஞ்சு தான் ஆகணும். உன் கடமையை, உன் தொழிலில் உள்ள கடமையை நீ செஞ்சு தான் ஆகணும். அதுதான் வந்து நீதி, நியாயம். அதனால் வந்து வந்து நாம் வந்து ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், நாம் நமக்காக மட்டும் வேலை பார்க்கல, மற்றவங்களுக்காகவும் வேலை பார்க்குறோம். அதனால நமக்கு மூடு இருக்கோ இல்லையோ நாம் வேலை செஞ்சு தான் ஆகணும். அந்த எட்டு மணி நேரம் நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். எட்டு மணி நேரமா ஆறு மணி நேரமா, அது நமக்கு எவ்வளோ நேரம் வேலை செய்யணுமோ அதை செஞ்சு தான் ஆகணும். ஒரு அளவுன்னு ஒன்று இருக்குது, டெய்லி இவ்வளோ வேலை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நாம் நமக்காக மட்டும் வேலை செய்யலை, நாம் பிறருக்காகவும் வேலை செய்கிறோம். நமக்காக வேலை செஞ்சோம் அப்படின்னா நாம் மூடு இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம், இப்போ பண்ணலாம். ஆனால் நாம் நமக்காக மட்டும் வேலை செய்யலை, பிறருக்காகவும் வேலை செய்கிறோம். நாம் உற்பத்தி பண்ணுறோம், நாம் தொழில் செய்கிறோம். ஒரு காய்கறி கடை வச்சுருக்கோம், யாரோ வந்து வாங்க தான் போகிறாங்க, நம்மளை நம்பி அவங்க வாங்குறதுக்கு வருவாங்க. அது மாதிரி நாம் பிறருக்காகவும் வேலை செய்கிறோம். அதனால் வந்து நாம் வந்து உழைப்பது இருக்குல்ல, க அந்த அது வந்து தொழில் தொழில் என்பது ஒரு கடமை. அந்த கடமையை கரெக்டாக செய்யணும். மூடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதையும் வந்து செய்யாமல் விட்டுறக்கூடாது என்பது தான். நாம் வந்து நமக்காக மட்டும் செய்யலை, பிறருக்காகவும் செய்கிறோம். பிறருடைய தேவையை பூர்த்தி, நமக்கு நம்மளை நம்பி பிறர் இருக்கிறாங்க, பிறரை பிறரை நம்பி நாமளும் நாமளும் பிறரை நம்பி தான் இருக்கிறோம். மற்றவங்களும் மற்றவங்கள நம்பி நாமளும் இருக்கிறோம். நாம் அணிகின்ற ஆடை, உணவு, இந்த கரண்ட்டு கரண்ட்டு வீட்டில் ஃபுல்லாக கரண்ட் இருக்குது, யூஸ் பண்ணுறோம். யாரோ ஒருத்தர் நமக்காக உழைச்சிக்கிட்டே இருக்காங்கல்ல, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அவங்க பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலன்னாலும் சரி, அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் நமக்கு வந்து ஒரு மின்தடை இல்லாமல் மின்சாரம் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் என்றைக்குமே மூடு இல்லைன்னு சொல்லாதீங்க. எனக்கு மூடு இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. மூடு இல்லை அதனால் நான் இன்றைக்கி வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு மூடு இல்லை அதனால் நான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. அது வந்து ரொம்ப தப்பு. அப்போது மூடு வரணுன்னா என்ன பண்ணணும் அதை நீங்கள் கண்டுபிடி. மூடு வரணுன்னா உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா எந்த செயலையும் நீங்கள் செஞ்சிடலாம். எந்த ஒரு செயலையும் செஞ்சீங்கன்னா அந்த செயலுக்கு தேவையான மூடு வந்துடும். உடற்பயிற்சி பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும். நிறைய இந்த மாதிரி நல்ல உணவுகளை சாப்பிடணும், நல்ல தரமான உணவுகளை சாப்பிடணும். சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. நல்ல தரமான உணவுகளை சாப்பிடணும், உடற்பயிற்சி செய்யணும். இந்த மாதிரி பணிவாக நடந்துக்கணும் மற்றவங்கக்கிட்ட, இப்படி பணிவாக நடந்துக்கணும், அந்த மாதிரி உழைக்கணும். அப்படிங்கிற நல்ல நிறைய விஷயங்கள் இருந்தால் தான் என்னாகும், நம்ம ஒரு வேலையை செஞ்சாலே இந்த மூடு வந்துடும். அதனால் மூடை எதிர்பார்த்துக்கிட்டுலாம் நம்ம வேலை செய்யவே கூடாது என்றைக்குமே. அது வந்து சுயநலன். சுயநலன் உடையவர்கள் தான் அப்படி சொல்வார்கள். பிறரை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் அவர்கள் தான் அப்படி சொல்லி கொண்டு இருப்பார்கள். நீங்கள் ஒரு செயலை செஞ்சால் உங்களுக்கு மூடு தானாக வரணுன்னா என்ன பண்ணணும்? காலையில் உடற்பயிற்சி, மாலையில் உடற்பயிற்சி, விளையாட விளையாடுறது, உடல் விளையாட்டின் மூலமாக உங்களுக்கு ஒரு உடம்புக்கு ஒரு பயிற்சி கிடைக்கும். அதனால் வந்து உடல் உழைப்பை சார்ந்த ஒரு விளையாட்டு. அதுக்காக உட்காந்துக்கிட்டு பல்லாங்குழி விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு சுறுசுறுப்பு வந்துடாது. உட்காந்துட்டு பல்லாங்குழி விளையாண்டிங்கனாக்கா அந்த சுறுசுறுப்புலாம் வராது. அதனால் வந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட விளையாட்டு. அது மாதிரி உடற்பயிற்சி, காலையில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஓடுங்க, மாலையில் ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஓடுங்க. அப்போது உடம்பு வந்து நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் அதுக்கான மூடு தானாக வந்துடும்.
உங்கள் உடம்புல வலி இருக்கணும். வலி இருந்ததுன்னா உங்கள் உடம்பு சொன்னபடி கேட்கும். இப்போது ஆசிரியர் ஒரு அடி கொடுத்தார், அடி உதவுற மாதிரி, அது மாதிரி அடித்தா வலிக்கும்ல, வலிச்சா உடம்பு அவங்க சொன்னால் கேட்பாங்க. வலி வலிக்காக தான் அடிக்கிறாங்க. அடி அந்த வலி உடம்புல அந்த வலி வலியை பார்த்து பயந்து சொன்னதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி தான் நம்ம உடற்பயிற்சி செஞ்சால் நம்ம உடம்புல ஒரு வலி வரும். அப்போ நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு அந்த மூடு வந்துடும். மூடு வந்தால் தான் நான் இதை செய்வேன் அப்படின்லாம் இல்லாமல் அதை செஞ்சாலே நமக்கு அந்த மூடு வந்துடும். அதனால் உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் உடற்பயிற்சி செய்யணுங்கிற எண்ணம் வரும். இந்த தானிய உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது. மீன் உணவு, மாமிச உணவு, முட்டை உணவுலாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டா சோம்பேறித்தனம் தான் வரும். சொன்னால் அதாவது அப்போ தான் வந்து மூடை எதிர்பார்த்துட்ருக்கோம். மூடை எதிர்பார்க்குறதுக்கே இந்த மாதிரி உணவுகள் தான் காரணமாக இருக்கிறது. அதனால் இந்த உணவுகள்லாம் தவிர்த்துட்டு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்தல், அப்புறம் வந்து நிறைய கட்டுப்பாடு, ஒரு ஆறு விதமான கட்டுப்பாடுகளை சொல்லியிருக்கேன். அதாவது மூடை எதிர்பார்க்காம நீங்கள் ஒரு செயலை செய்தால் உங்களுக்கு அந்த மூடு வந்து விட வேண்டும். அது அதுக்கு அந்த விதிமுறையை பின்பற்றுவதற்கு ஒரு ஆறு விதமான கட்டுப்பாடு இருக்குது. என்னது? உணவு கட்டுப்பாடு. மாமிச உணவு சாப்பிடக்கூடாது, மீன் உணவு சாப்பிடக்கூடாது, முட்டை உணவுகளை சாப்பிடக்கூடாது, தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. இவ எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோன்னா அதை தவிர்த்து விட்டு பிற உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எ எதை செஞ்சாலும் அந்த மூடு தானாக வந்துடும். ஒரு செயலை செய்தால் அந்த செயலை செயலை செய்வதற்கு தேவையான மூடு தானாக வந்துடும். அப்புறம் உடற்பயிற்சி, காலையில் உடற்பயிற்சி, மாலையில் உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியை தவறாமல் கடைபிடிக்கணும். இடைவிடாமல், ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் கடைபிடிக்கணும் உடற்பயிற்சி. அப்புறம் பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. காலங்காத்தால மொபைல் ஃபோன்லாம் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாயந்தரமாக தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் காலங்காத்தாலே மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அன்றைய நாள் ஃபுல்லாக வீணாக போயிடும், சோம்பேறித்தனமாக போயிடும். அதுப்போ பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, இதுக்கு பேர். அப்புறம் வந்து இன்னொரு கட்டுப்பாடு என்னது? நண்பர்களோடு பழக வேண்டும். அதாவது நல்ல சுறுசுறுப்பாக உழைக்கிறவங்களோடு பழகணும், கடினமாக உழைப்பவர்களோடு பழக வேண்டும். சோம்பேறிகளோடு பழகக்கூடாது. இந்த மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களோடு ப பழகக்கூடாது. உங்களை மாதிரியே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர்கள், உங்களை மாதிரியே உடற்பயிற்சி செய்கிறவர்கள், அவர்களிடம் பழகுவது இன்னும் உங்களுக்கு ஒரு பலன் பலனை தரும். அதனால் இது வந்து உறவு முறை கட்டுப்பாடு. இன்னொன்று வந்து பண்பு கட்டுப்பாடு, ஒழுக்க கட்டுப்பாடு. கெட்ட குணங்களை வளர்த்துக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். லஞ்சம் வாங்குறது, கமிஷன் அடிக்கிறது, கையூட்டு பெறுவது, ஊழல் பண்ணுறது, இந்த மாதிரி பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவர்களால் நேர்மை இல்லாதது என்பது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அது வந்து நீங்கள் ஒரு அது வந்து வந்து நீங்கள் உங்களால் வந்து உடற்பயிற்சி செய்ய முடியாது. அந்த மாதிரிலாம் நேர்மை இல்லாமல் இருக்கிறவங்களால உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது, உடற்பயிற்சி செய்ய முடியாது. அதனால் நேர்மை என்பது ரொம்ப முக்கியம். நேர்மை கட்டுப்பாடு என்பது ரொம்ப முக்கியம்.
அப்புறம் தூங்குவதில் கட்டுப்பாடு. நைட்டு ஒம்பது மணிக்கு படுத்துடணுன்னா ஒம்பது மணிக்கு படுத்துடணும். அது மாதிரி காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சிடணுன்னா நாலு மணிக்கு எழுந்திரிச்சிடணும். நைட்டு ஒம்பது மணிக்கு படுத்தா தான், சீக்கிரமாக படுத்தா தான் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். லேட்டாக படுத்தா லேட்டாக தான் எழுந்திருப்பீங்க. அப்போ இது தூக்கத்தை தூக்கு தூங்குவதில் உள்ள கட்டுப்பாடு, அதாவது தூக்க கட்டுப்பாடு. இப்படி ஆறு விதமான கட்டுப்பாடுகளையும் கடைபிடிச்சா நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலை செய்வதற்கு தேவையான மூடுங்கிறது வந்துடும். நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலை செய்வதற்கு தேவையான மனநிலை, அதாவது மூடு என்பது தானாகவே வந்துவிடும். அதனால் மூடை எதிர்பார்த்து நீங்கள் காற்று கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூடை எதிர்பார்த்து எனக்கு அந்த மூடு வரல மூடு வரலன்னு ஒரு செயலை தள்ளி போடாதீங்க. மூடு இருந்தால் தான் நான் செய்வேன் அப்படின்லாம் இல்லாமல் ஒரு செயலை செஞ்சால் உங்களுக்கு மூடு வரணும். வரணும்னா இந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் சாத்தியம். சும்மா நீ அதுக்காக எந்த செயலை செஞ்சாலும் மூடுங்கிறது தானாக வந்துடாது. மூடும் தேவை, அந்த மனநிலை தேவை. ஒரு செயலை செய்வதற்கு நமக்கு ஒரு மனநிலை தேவை. அப்போ அந்த மனநிலை யாருக்கு வரும்? நான் சொன்ன ஆறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பவர்களுக்கு மட்டும்தான் வரும். சும்மா வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாமல் இந்த ஆறு வித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் இருப்பவர்களால் அந்த எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலை செய்வதற்கு தேவையான மனநிலை தானாக வந்துடாது. அதனால் நான் சொல்கிற அந்த கா ஆறு விதமான கட்டுப்பாடுகள் என்பது ரொம்ப முக்கியமானது. நாம் எந்த தொழிலை செஞ்சாலும் நாமளே நமக்கு சொல்லிக்கணும், நாம் நமக்காக மட்டும் செய்யலை, மற்றவங்களுக்காகவும் செய்கிறோம். அதனால் மூடை எதிர்பார்த்து ஒரு செயலை செய்வதற்கு காத்து கொண்டு கிடக்கக்கூடாது. நாம் நமக்காக மட்டும் செய்யலை, மற்றவங்களுக்காகவும் செய்கிறோம். நம்மளை நம்பி மற்றவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். நாம் செய்கிற தொழில் வந்து நமக்காக மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு தொழிலையும் செஞ்சு பாருங்கள், அது உங்களுக்காக மட்டுமே இருக்காது, பிறருடைய தேவையும் அதில் இருக்குது. பிறருக்காக தான் நீங்கள் உழைக்கிறீங்க. இன்ஜினியர், ஒரு டாக்டரு, இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே விஞ்ஞானி, ஆசிரியர், கலெக்டரு, அரசியல்வாதி, சினிமா இயக்குனர், நடிகர், எல்லாருமே மற்றவங்களுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அது வந்து ஒரு கடமை. ஏன்னா நமக்காகவும் மற்றவங்க உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாம் நம்முடைய விசுவாசத்தை காட்டணும். அதனால் சும்மா இருக்கக்கூடாது. மூடை எதிர்பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்காக மட்டும் வாழ்வதாக இருந்தால் நாம் மூடை எதிர்பார்த்து வாழலாம். நம்ம சுயந அது வந்து சுயநலன். நம்ம ஒரு செயலை செய்தால் நமக்கு மூடு தானாக வரணும். அந்த அந்த அதான் அடிப்படை. அதற்கு என்ன தேவை? அந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகள் தேவை. அதன் மூலம் ஒரு செயலை செய்தாலே அந்த மூடு தானாக வந்துடும். இன்னொன்று, நாம் நமக்காக மட்டுமே செய்யலை, மற்றவங்களுக்காகவும் செய்கிறோம். மா நாம் நாம் நம்ம நாம் செய்கிற இது வந்து மற்றவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக. அதனால் நம்ம வந்து ஒரு தொடர்ச்சியாக உழைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள, ஒரு உழைக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.